அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம வந்து பாகிஸ்தான்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கு இல்லையா, போராட்டம் பயங்கரமாயிடுச்சுங்க. ரொம்ப சிறப்பான போராட்டம், ரொம்ப சொல்லிக்கிறபடி நல்லா நடந்துகிட்ருக்கு, பரவாயில்ல ஓரளவுக்கு. ஏன்னா இராணுவத்தை எந்த அளவுக்கு பிடிக்க முடியுமோ, ஒரு 50லேருந்து 60க்கு மேலே உள்ள இராணுவ வீரர்களை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. ஃபுல்லாக பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அங்கே முசரபாத்துன்னு சொல்லுவாங்க, எல்லா ஏரியாவும் ஃபுல்லாக ரவுண்டு கட்டிட்டாங்க. அவங்கக்கிட்ட என்ன கேட்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உடைகிறதா பாகிஸ்தான் அப்படின்னு பார்த்துடலாமே அந்த பகுதியில் கொஞ்சம் சிறப்பு ஒரு அலசல் அலசிட்டு, ஏன்னா ஒரு 3 நாளாக போயிட்டுருக்கு. நம்மளும் 3 நாளாக அதை பற்றி நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அப்புறம் நான் உங்கள்கிட்ட காலையில் உங்கள் பொண்ணான நேரத்தை கொஞ்சம் புண்ணாக்கிட்டேன்னு தான் நினச்சிட்டேன். ஏன்னா ஆர்கே சேனலில் என்ன பண்ணேன், ஒரு 20 பக்க கோரிக்கையை, 20 பக்கம் அது 20 கோரிக்கையை, ஹமாஸ் இஸ்ரேலுக்கான கோரிக்கையை வந்து மாங்கு மாங்கு மாங்குன்னு உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் கடைசியில் ஹமாஸ் ஒரு பதில் கொடுத்துட்டாங்க. அந்த பதிலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் அவங்க வேண்டான்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வு இன்றைக்கி ஜெர்மனி கொஞ்சம் தடுமாறிட்டாங்க, ரொம்ப ரொம்ப தடுமாறிட்டாங்க. ஃபஸ்ட்டு அமெரிக்கா வந்து ஒரு அலர்ட் கொடுக்குறாங்க, அப்புறம் திடீர்னு மர்ம ட்ரோன் ஒன்று பறக்குது, அதுக்கப்புறம் திடீர்னு வெடிகுண்டு தாக்குதலுன்றாங்க, அதுக்கப்புறம் நார்வேல ஒரு ட்ரோன் பறக்குதுன்றாங்க. கொஞ்சம் இன்னுமே ஐரோப்பா பொறுத்த வரைக்கும் அந்த இன்னும் அந்த மனப்பிராந்திலே இருக்காங்க. இன்னும் அதுலேருந்து வெளியே வரல, ரொம்ப பதற்றமான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. பட் அவங்க எவ்வளோ பதற்றமாக இருந்தாலும் நம்ம வந்து அப்படியே அப்படி போகிறோம், அப்படி கெத்தாக போகிறோம். இன்னொரு விஷயம் கூட உங்ககிட்ட ஒரு மன்னிப்பு ஒன்று கேட்டுக்கிறேன். கொஞ்சம் விடுமுறை தினம் என்பதால் என்னால் கொஞ்சம் சற்று நேரத்துக்கு வர முடியவில்லை என்றதையும் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். நான் எப்போவுமே 9:45க்குள்ளே வெளியணுன்ற ஒரு இன்டென்ஷனோடு இருப்பேன். நான் இந்த விடுமுறை தினம் முடிந்ததுக்கப்புறம் சம்பவத்தை செஞ்சு விட்டுறலாம், தயார் தான் நீங்கள். ஸோ வீடியோக்கள் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதி போயிடலாமா? நம்ம இந்த பாகிஸ்தானுடைய வரைபடத்தை நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும், நம்மளுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஏற்கனவே இந்த பலுச்சிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தான் வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இருக்காங்க. அவங்க எங்களுக்கு இந்த பகுதியை தனியாக கொடுத்துருன்றாங்க. இந்த பாகிஸ்தானுக்கு பி பகுதியில் கட்டான்ற பகுதியில் நேற்று மிகப்பெரிய அளவுக்கான ஒரு லவுடு எக்ஸ்ப்ளோசிவ் கிட்டத்தட்ட 8 பேர்த்துக்கு மேலே இறந்து போயிட்டாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். இதே கலரில் மேலே பாருங்கள், அந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதி இருக்குல்ல, அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படின்னு சொல்லுவோம், சேம் தான். இந்த இரண்டு தான் உடைய போகுது. சாதாரண உடையினால பயங்கரமாக டமார் டுமின்னு உடைய போகுது. ஏன்னா அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் சிறப்பு வீடியோ பதிவை நான் காட்டிக்கிறேன். நான் இந்த சிறப்பு வீடியோ பதிவில் ஃபஸ்ட்டு அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள்லாம் வந்து சிறைப்படுத்தப்படுறாங்க. ஏன்னா நேற்று இராணுவ வீரர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ஹைவேங்க, அந்த ஹைவேல இவங்க அந்த பெரிய பெரிய கண்டெய்னர்லாம் போட்டு தடுத்து வச்சுருந்தாங்க. அந்த மக்கள் யார் சாதாரண ஆளா, கம்பு சுற்றினானே இறக்கவே மாட்டாங்க. புல்டோசரை கொண்டு வந்து அப்படியே தூக்கி அந்த பக்கம் வீசிட்டாங்க. ஏய் யாருக்கிட்ட வந்து எங்கே மோதுற அப்படின்னு பாகிஸ்தான் இராணுவத்தை இப்படி எப்படி அப்படின்னு கில்லுக்கீரி அப்படி கிள்ளி வீசிட்டாங்க. வா வா தம்பி இங்கே வான்னு சொல்லிட்டு ஓரமாக எல்லாத்தையும் பிடிச்சி சிறை பிடிச்சி வச்சுட்டாங்க. அப்புறம் பாருங்கள், ஒரு சில பகுதியில் கன் ஃபைட்டு, இவங்க சுட இராணுவம் சுட பயங்கரமான ஒரு கன் ஃபைட்டே நடந்துகிட்ருக்கு. அந்த கன் ஃபைட்லாம் தாண்டி இங்கே பிடித்து வைக்கப்பட்ட வீரர்கள் ஒரு 100க்கு பக்கமே சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுட்டாங்க, ஃபுல்லாகவே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அப்புறம் முசராபாத் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த முசராபாத் பகுதியில் ஃபுல்லாக உள்ள ரவுண்டு கட்டிட்டாங்க, ஃபுல்லாக இவங்க கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்கள் மக்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள், குடிநீர் தேவை, கரண்ட்டு தேவை, நல்ல கல்வி தேவை, மருத்துவமனை தேவை, எங்களுக்கு போதிய அளவுக்கு நிதி உதவிகள் தேவை. வேறு என்ன உங்ககிட்ட கேட்கணும் சொல்லுங்கள்? ஏதாவது ஒன்று என்கிட்ட கொடுத்தீங்களா? எங்கள் கையில் ஆயுதங்களை கொடுத்து இந்தியாவுக்குள்ளே போங்க போங்கன்னு சொன்னீங்க, அங்கே போனால் உள்ளே வர விடாமல் நம்மளை லத்தி சார்ஜ் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க. இப்போ நீங்களாவது உங்களை நம்பி தான் நாங்கள் இந்த ஏரியா பகுதியில் வந்து இருந்தோம், கொஞ்சம் நீங்களாவது எங்களை பாதுகாக்கணுமா பாதுகாக்கக்கூடாதா? எங்களுக்கு தேவை ஒரு பேசிக் நீடு தேவை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. வாங்க எல்லாத்தையும் நீங்கள் நிறைவேற்றிட்டு வந்து பிடிச்சிட்டு உங்கள் ஆளுங்களை கூட்டிகிட்டு போங்கன்றாங்க. தண்ணி தாங்க, குடிக்க தண்ணி, படிக்கிறதுக்கு ஒரு நல்ல படிப்பு, எங்களுக்கு ஒரு சுதந்திர காற்று, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க? அப்படியே மண்டையை குடஞ்சிட்டு இருக்கிறாங்க. ரைட்டு, அமெரிக்கா கிட்ட போங்க, ஐடியா கொடுப்பாங்க, நல்ல ஐடியா கொடுப்பாங்க. ஏன்னா ஆஷிப் முனீர் அவர்களுக்கும் ஷபாக் ஷெரீப் அவர்களும் போயிட்டாங்க. நோபல் பரிசெல்லாம் போய் அவார்டு கொடுத்துட்டு கொடுத்துருந்தீங்கல்ல, யாருக்கு? நம்ம நாட்டாமைக்கு, ட்ரம்ப்புக்கு, யார் நேட்டோடைய அப்பாவுக்கு கொடுத்தீங்கல்ல. ரைட்டு, சிறப்பாக நடக்கும், இன்னும் சிறப்பாக நடக்கும். ஒரே சமயத்தில் பாருங்கள், இங்கேயும் நடக்குது அங்கேயும் நடக்குது. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா கான்ஸ்பிரசி தியரியை கொண்டு வராங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் யார் காரணம்? ஐரோப்பாவில் ஒன்று நடந்ததுன்னா அதுக்கெல்லாம் யார் காரணம்? அங்கே ரஷ்யா, இங்கே இந்தியா. இந்தியா தனது உளவு வேலையை செய்து இங்கே பாகிஸ்தானுக்குள்ளே சித்து விளையாட்டு பண்ணுறாங்களா அப்படின்னு பாகிஸ்தான் வந்து அதை தடுக்க முடியாமல் இங்கே வந்து இந்தியா மீது விமர்சனத்தை வைக்கிறாங்க. சரி, விமர்சனம் வைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நக்வின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட மினிஸ்டர் இந்த ஏசியன் கப்பை வந்து கொடுக்க சொன்னாங்க. கொடுக்கலனா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அங்கே நிர்வாகத்திட்ட கொடுத்துட்டு போயிடணும். தூக்கிட்டு போயிட்டார், கப்பை தூக்கிட்டு போயிட்டார். அது எப்படி எங்க என்ன அசிங்கப்படுத்தலாம்? அவங்க என் கையால் கப்பு வாங்கலைன்னா இந்தியா டீம் வந்து அது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. இங்கே பிசிசிஐ என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு நிர்வாகம் கப்பு வாங்கலைன்னா நீங்கள் வந்து சாரி சவுதி நீங்கள் தான் நடத்துனீங்க, சாரி துபாய் நீங்கள் தான் நடத்துனீங்க, எங்களுக்கு கப்பு கொடுங்கன்னு கேட்டால் அவர் வந்து கப்பு அங்கே இருக்குன்றாரு. இவங்க கடுமையான நாங்கள் நடவடிக்கை எடுக்கப்படும், நாங்கள் எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணுற அளவுக்கு வந்து இவங்க இருக்கிறாங்க. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு சலுகை ஒன்று கொடுக்குறாரு. சரி வேணா வாங்க, அங்கே பாகிஸ்தானில் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல. கடைசியில் இப்போ என்னாச்சுன்னா, இல்லை இல்லை நான் எடுத்துகிட்டுலாம் வரல, அங்கே வந்து துபாயில் தான் இருக்குன்னு இருக்காங்க. ரொம்ப கடுமையான விளைவுகளை சந்திப்பீங்கன்றாங்க. எதுக்கு உங்களுக்கு ஆசை? ஒரு காசியப்பன் பாத்திர கடையில் போனால் ஒன்று வாங்கிட்டு போய் வச்சுக்கோங்க. தொடர்ந்து 3 தடவை நீங்கள் ஜெயிக்க முடியல, இப்படி கப்பையாவது எடுத்து போய் வச்சுக்கலாமா? இது நியாயமானு கேட்குறேன் நான். இல்லை, உங்கள் கையால் வாங்கலைன்னா அது உங்களுக்கு டிஸ்ரெஸ்பெக்ட் ஆகிடுச்சு, சரி போங்க, அதுக்காக வேறு வழி இல்லை. ஏன்னா நீங்கள் சாதாரண ஆளுங்கள்ன்றதுனால உங்கள்கிட்ட வாங்கலை. நீங்கள் அதை வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் நீங்கள் வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிட்டு இந்தாம்மா இந்த கப்பை ஒளிச்சு வைன்னு போயிட்டு வீட்டு மனைவிக்கிட்டே கொடுத்தேன்னா நியாயமான மாதிரி தான் கேட்குறாங்க. கடைசியில் பார்த்தா அப்புறம் வேறு ஒரு ஆள்கிட்ட கொடுத்து துபாய்கிட்ட இல்லை இல்லை கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்கன்னா ஒரு தீர்வு கிடைத்திருக்கிறது ஒன்று. இப்போ இரண்டாவது சம்பவம், பாகிஸ்தான் வந்து இனி நிலை குலைய போகுதுங்க, எழுதி வைத்து கொள்ளுங்கள். அதற்கான பாதையை ரொம்ப சிறப்பாக அருமையாக சென்று கொண்டிருக்கிறது. இதை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய நேரமும் கூட. சரி, அடுத்து நம்ம கீழே வந்தோம்னா இங்கே ஹமாஸ் கிட்ட வந்துடலாம். காலையில் ravikumar RK சேனலில் அந்த 20 கோரிக்கையில் அந்த 20 லைனில் குறிப்பாக முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் 3 நாடுகள் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க. கத்தார், எகிப்து, அப்புறம் துருக்கி. இவங்க எல்லாமே வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்போ துருக்கினா வந்து அமெரிக்கா பக்கமே நான் சொல்கிறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. ஏன்னா இரண்டு அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் சந்தித்தார், எல்லாருமே அவங்க தனிப்பட்ட முறையில் சந்தித்ததில் இவங்க எல்லாம் கூடி தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. பட் ஹமாஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, முடியாது, எங்களால் முடியாது, முடியவே முடியாதுன்ட்டாங்க. டூவாடையா நாங்கள் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ இதுக்கப்புறம் ஹமாஸை ஆதரிக்கின்ற நாடுகள் இனி இஸ்ரேலை ஆதரிக்குமா? அதுதான் இந்த இடத்துல கேள்வி. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த பிளானை ஹமாஸ் ஏற்றுக்கலைன்னா இனி டூ ஆர் டை தான், முழுமையாக நாங்கள் இஸ்ரேலுக்கிட்ட முடிக்கிறோம். இஸ்ரேல் முடிச்சிட்டு அவங்க சொன்னதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கலாம், மற்ற எந்த அரபு நாடுகளும் எதிர்க்கக்கூடாது அப்படின்னா இதுக்கு சம்பந்தமானு கேட்டிருக்காங்க. ஐயா சம்பந்தங்க ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஐயா, நாங்கள் ஏற்றுக்கிறோங்க ஐயான்னு சொல்லிட்டு கத்தார் வந்து அண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னே, நான் பேசிக்கிறேன் போங்கண்ணே, கோவப்படாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கத்தார் போயிட்டு என்னால் முடியலைங்க, அவங்க கேட்ட உடனே இந்த கோரிக்கையை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எப்படிங்க ஏற்றுப்பாங்க? அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமேன்ற மாதிரி தான் கமெண்டில் போட்டிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஏன்னா நீங்கள் ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆகிட்டு உங்களுக்கு சர்வதேச மன்னிப்புன்றீங்க. இஸ்ரேல் நிஜமாகவே ஆயுதங்களை கீழே போட்டு போனால் சர்வதேச மன்னிப்பு கொடுத்துருவாங்களா? இல்லை அவங்க உயிரோடு விட்டுருவாங்களா இஸ்ரேல்? அவங்க டூவாடையை தான் எடுத்தே ஆகணும், வேறு வழியே இல்லை. ஹமாஸ் பொறுத்த வரைக்கும் வாழ்வா சாவா முடிவுக்கு தான் அவங்க வரணும் ஃபைனலாக இறுதி கட்டத்தில். அப்புறம் ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னா, ஒட்டுமொத்தத்தையும் வந்து ட்ரம்ப் அவர்கள் நிதி உதவி ஒதுக்கி தான் கட்ட போகிறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க ஹமாஸுக்கான ப்ரெசன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க முழுமையாக. ஸோ இது ரெண்டுமே அவங்க வந்து ஏற்றுக்கிற மனநிலைமையில் இல்லை. அதனால் இவங்க சொன்னதுனால இப்போ வந்து இஸ்ரேலுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையும் இனி எந்த நாடுகளும் வந்து கேட்கக்கூடாதுன்றாங்க அமெரிக்கா. அதனால் இப்போ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி காலையிலேருந்து தாக்குதல் கொஞ்சம் ஹெவியாக இருந்தது. சரி, கத்தாருக்கு என்ன பரிசளித்திருக்கிறாங்க? அண்ணே நீங்கள் போங்கண்ணே, சந்தோஷமாக போங்கண்ணே, எல்லாம் பேசிக்கலானே அப்படின்னு சொன்னாங்கல்ல கத்தார். கத்தார் வந்து இன்றைக்கி அமெரிக்கா கிட்ட மிகப்பெரிய ஒரு டீலிங். கத்தாரினுடைய செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டு, இனி எந்த ஒரு நாடு கத்தார் மீது தாக்குதல் நடத்தினீர்கள் என்றால் அது அமெரிக்கா மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக நாங்கள் எடுத்துக்கொண்டு தாக்குதல் நடத்திய நாடுகளை துவம்சம் பண்ணி தூளாக்க போகிறோன்றாங்க. இந்த ஒரு தாக்குதலை நம்ம யாருக்கு எதிராக எடுக்கிறது அப்படின்னா இஸ்ரேலுக்கு எதிராகலாம் கிடையாது, அங்கே வந்து அமெரிக்காவுக்கு எதிராக. நான் உங்களுக்கு இன்னொரு இந்த இடத்துலையும் நான் ரொம்ப கிளியராக சொல்கிறேன், இது வேணால் அடுத்த 3 நாள் கழித்து நடக்கும். இப்போ ஹமாஸ் இவங்க பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வரலன்னா 3 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. 3 நாளைக்கு அப்புறம் ஹமாஸுடைய முக்கிய தலைவர்களை கத்தாரிலிருந்து வெளியே சொல்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. இனி அவங்க துருக்கிக்கு போகிறாங்களா, ஈரானுக்கு போகிறாங்களா, எங்கே போகிறாங்கன்னு தெரியாது. பட் அவங்க கத்தாரை தவிர வேறு எங்கே போனாலுமே வந்து இனி இஸ்ரேல் வந்து குறிவைக்கப்படும் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக இந்த இடத்துல சொல்லிடுறேன் நான். ஏன்னா முழு ஒப்புதல் இப்போ நம்ம அண்ணே கோச்சிக்காதீங்க அண்ணே அப்படின்னு சொன்னதும் மீதி எல்லா தகவலும் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். சரி, இப்போ அமெரிக்காவும் கத்தாரும் இந்த ஒரு சைன் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த அக்ரிமெண்ட், செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் சைனு, இதை நம்ம என்ன ஆங்கிளில் பார்க்கலாம்? அவசர அவசரமாக சைன் பண்ணுவதற்கான காரணம் என்னென்னா, உங்களுக்கு இப்பயும் நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் நெதன்யாகு அவர்களும் சரி அமெரிக்காவும் சரி வேறு ஏதோ பிளானில் இருக்காங்க. ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் மறுபடியும் கொண்டு வந்து இங்கே இறக்கியிருக்கிறாங்க, கத்தாருக்குள்ளே வந்து இறங்கியிருக்கு. இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, மறுபடியும் காலையிலேருந்து ஒரு சில போர் விமானங்கள்லாம் வந்து இறங்கியிருக்கு. இது இரண்டாவது சம்பவம். மூன்றாவது சம்பவம், ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அரசல் புரசலான செய்திகள் பெரிய அளவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி IDF கிட்ட ஒரு பெரிய உரையாற்றினார். அந்த உரையில் வந்து நம்ம போன தடவை நம்ம கற்றுக்கிட்ட பாடத்தை எல்லாம் இந்த தடவை நம்ம முழுமையாக முறியடிக்க வேண்டிய ஒரு தருணம். தயாராக இருங்கள் வீரர்களே, நான் உங்களுக்கு செய்தி அப்புறம் கூறுகிறேன் அப்படின்ற ஒரு செய்தி. நார்மலாக இவங்க அமெரிக்கா போயிட்டு வந்தாவே அந்த லிஸ்ட் இருக்கும். எனக்கு கூட கொஞ்சம் டவுட்டாக இருந்தது, இது வந்து கொஞ்சம் சான்ஸ் இருக்குமோ இருக்காதான்ற மாதிரி. பட்டு அதற்கு கூட ஒரு 400 மில்லியன் விமானம் வந்து ஃப்ரீயாக கொடுத்தது தான் இன்னொரு காரணமோ அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கலாம், இதுக்கப்புறம் கத்தார் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா லாஸ்ட் டைமே அமெரிக்கா வந்து கத்தார் அடித்ததுக்கப்புறம் கத்தார் பயங்கரமாக கோவம் வந்து பொங்கி எழுந்தாங்க. இந்த தடவைலாம் பொங்கி எல்லாம் தேவையில்ல, நான் பார்த்து அண்ணன் பார்த்துக்கிறேன் போ, சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ட்டாங்க. பட் இந்த ஒரு அக்ரிமெண்ட் பர்டிகுலராக ஈரானுக்கு எதிராக தாங்க, வேறு எதற்காகவும் கிடையாது. ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா கை வைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை வந்து எடுக்கிறாங்க. நேற்று கூட அவங்களுடைய முக்கியமான இராணுவ தலைவர்கள்லாம் பெரிய அளவுக்கு கூடும்போது இனி அமெரிக்கா வந்து இந்த உலகத்தை காட்ட வேண்டிய நேரன்றாங்க. ஒரு பக்கம் வேறாப்பா பேசுகிறாங்க.
தாக்கல் நடத்துறதுக்கான திட்டங்களை வகுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எனக்கு நோபல் பரிசு வேணும்னு அழுகுறாரு, குழந்தைத்தனமாக அழுகுறாரு. இப்போ காசாவுக்கு இது சீக்கிரம் சீக்கிரமாக அர்ஜென்ட் பண்ணதுக்கே காரணம் அதுதான். பட்டு முடியாதுன்ட்டாங்க. இனி டூ ஆர் டை தான். இனி கண்டிப்பாக அரபு நாடுகள் இனி ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னாங்கன்னா, அதை சப்போர்ட் பண்ணாலுமே அமெரிக்கா அதை ஆதரிக்குமானா ஆதரிக்காது. ஏன்னா அவங்க முன்னிலையில் தான் ஒப்பந்தங்கள் போட்டாங்களே. அது அங்கே இருக்கக்கூடிய தகவலுங்க. இந்த ஃப்ளோட்டிலியா நிறைய இந்த பாய்மர கப்பல் மாதிரி வந்து அப்படியே இஸ்ரேலை நோக்கி போகுது இல்லையா, ஒரு 100-லேருந்து 150 நாட்டிகள் மைலாம் அப்படியே ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆல்மோஸ்ட் ரீச் ஆயிரோன்ற நம்பிக்கையில் இருக்காங்க. எங்கள் பாதுகாப்பு கொடுக்க வந்த 3 கப்பல்கள் காலையில் இத்தாலி கிளம்பிடுச்சு, நாங்கள் வரல. ஏன்னா சர்வதேச எல்லை பகுதியில் தான் கொடுப்பாங்க. இஸ்ரேலுடைய எல்லை பகுதியிலாம் எந்த போர்க்கப்பலும் நுழைவதற்கு அதிகாரங்களை அடிச்சிடுவாங்க, தலைமையிலே தட்டி வீசிடுவாங்க. அதனால் அவங்க ரிட்டர்ன் போயிட்டாங்க இத்தாலி, நான் வம்புக்கு வரலன்ட்டாங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸ்பெயின் வந்து இல்லை நாங்கள் வரல, நாங்களும் கிளம்புறோன்ட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு உணவுகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க துருக்கியுமே கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை சர்வதேச எல்லை பகுதிகளில் தாண்டி நாங்கள் வரமாட்டோம், இந்தாங்க உணவு வச்சுக்கோங்கன்னு கொடுக்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சு ஒரு 4-5 மணி நேரம் அங்கேயே தான் இருந்தாங்க. நைட்டே கொஞ்சம் ஒரு பயத்தை காட்டினாங்க, கொஞ்சம் சுற்றி சுற்றி ட்ரோன்லாம் போயிட்டு பயத்தை காட்டினாங்க. போகலன்ற மாதிரி தான் திருப்பி போகிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் மறுபடியும் இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது. ஒரு 20க்கும் மேற்பட்ட ட்ரோன் இப்போ ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, கர்ற கர்றன்னு ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கு. இவங்களும் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க லைவில். ஆனால் நிறைய பேர் வந்து லைவில் பார்த்துட்டே இருக்கிறாங்க ஃபுல்லாக. அந்த ஃப்ளோட்டிலியா கப்பல் வந்து காசாவுக்குள்ளே நுழைந்து விடுமா, அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து முடியுமான்ற ஒரு 40க்கும் மேற்பட்ட அந்த பாய்மர படகு மாதிரி இருக்கக்கூடிய கப்பல்கள் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறது என்பதும் கூடுதல் தகவல். இது ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான எம்பிஸ் எல்லாம் கூட வராங்க, உள்ளே வராங்க. இஸ்ரேலை எடுத்தவங்க ஒருத்தனா தாக்கல் நடத்த முடியாது. பட் அவங்க சர்வதேச எல்லை பகுதியிலிருந்து இஸ்ரேலுடைய எல்லை பகுதியில் வரும்போது அவங்களுடைய நேவிக்கு வந்து அவங்க அடிப்பணியணும், இல்லைன்னா அது வந்து ரிஸ்க் ஆகிடும். ஸோ பார்க்கலாம். அந்த இடத்துல தொடர்ந்து கொஞ்சம் பரபரப்பு இருந்துகிட்டே தான் இருக்குது. தொடர்ந்து இஸ்ரேல் வந்து லெபனானுக்குள்ளே ஒரு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு பெரிய வந்து வெஹிக்கிள் வந்து பிளாஸ்ட் ஆகிருக்கு. ஒரு 2 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஒன்று, காசாவுக்குள்ளாரே நீ ரெட் கிரசன்ட்டை வந்து வெளியேற சொல்லிட்டாங்க. அவங்க ஆப்ரேஷனை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியேறுங்கன்ட்டாங்க. எப்போ ஹமாஸ் மறுத்தாங்களோ இன்றைக்கி மொத்தம் 3 கேட் பக்கம் ஃபுல்லாக டைட் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு ரெட் கிரசன்ட்லேருந்து மீதி எல்லாத்தையும் வெளியேற சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க இல்லைன்னு சொல்லும்போது இனி அவங்க எந்த கோரிக்கையும் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும் ஹமாஸ் தரப்புலேருந்து. அதே மாதிரி இந்த காசாவுக்கான அமைதி பிளானில் வந்து யூகேனுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் அவர்கள் வந்து ஈடுபடுத்த போவதாக வந்து அமெரிக்கா சொன்னாங்க. பட் டோனி பிளேயர் வந்து இதுக்கு முன்னாடி அவர் ஈராக் வாரிலிருந்து பெரிய அளவுக்கு ஒரு நம்பிக்கைலாம் இல்லை, கத்தார்லேருந்து மீதி எல்லாமே வந்து. அதனால் அவர் டோட்டலாகவே ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அவர் வேணாம், உள்ளே வந்தால் ஏகப்பட்ட வேலை செஞ்சிருவாங்கன்றாங்க. நீங்கள் ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா யூகேயை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடுக்கும் சுதந்திரம் கொடுக்கும்போது அந்த நாடு வாழ்க்கையில் மறுபடியும் பிரச்சனையாகவே இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க காசாவும் அங்கே இஸ்ரேலுக்குள்ளேயும் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேலை கொண்டு வந்து கொடுக்கும்போது அவங்க தான் வந்து குடியமர்த்திட்டு தான் போனாங்க அதுக்கு முன்னாடி. அப்படி இல்லைன்னா பின்னாடி வந்திருப்பாங்க, வரல, அதெல்லாம் செகண்டரி கேஸ். ஆனால் அவங்க அப்போ கொண்டு வந்து குடியமர்த்தினா தான் அப்புறம் தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு அங்கே. அதே மாதிரி இந்தியாவுக்குள்ளேயும் வந்து இந்தியாவும் பாகிஸ்தானை பிரித்து எல்லை பகுதியில், அதே மாதிரி நமக்கும் சீனாவுக்கும் சரியான ஒரு எல்லை பகுதியை வகுக்காமல் அடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போனால் தான் அதனுடைய விளைவு. அவங்களோட எண்ணங்கள் வந்து அப்படி தான் இருக்கும். யூகேனுடைய எண்ணங்கள் எந்தெந்த நாடு ஆளுகின்றார்களோ அவங்க முடிச்சது போனதுக்கப்புறம் காலத்துக்கும் பெரிய இதாக. ஆனால் இன்றைக்கி ஓடி வந்து நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்கல, அது கொடுக்கல, நாங்கள் அமைதியை விரும்புகிறோம், இந்த பூ உலகில் பூ மலர்கின்ற சத்தத்தை கேட்கணும், ஆஹா ஓஹோ அப்படின்வாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த காலத்தில் எல்லா சந்ததியினரும் கரெக்டாக இருந்திருக்கலாம். ஒருவேளை அவங்க இஸ்ரேல் வேற எங்கேயா கூட சூஸ் பண்ணியிருக்கலாம், வேற எங்கேயா கூட போயிருந்துருக்கலாம், அப்படின்னு இல்லை அங்கேயே வந்திருந்தாங்கன்னா அந்த கெட்ட பேர் உங்களுக்கு கூட வந்திருக்காது. ஆனால் இன்றைக்கி காலங்காலமாக அதுதானே சொல்லப்படுகிறது. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய நிறைய அங்கங்கே சுற்றி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் வந்து அன்றைக்கி அகதிகளாக கொண்டு வந்து சேர்த்துனாங்க. அதுக்கு முன்னாடி பெரிய ஹிஸ்ட்ரிலாம் சொல்கிறாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். பட் இதுக்கெல்லாம் யூகே தான் மூல காரணன்றது ஒரு கூடுதல் தகவல். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஈரான் வந்து அங்கே பெரிய அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் ப்ளஸ் வந்து தண்ணி ப்ராப்ளம், தெஹரன்லலாம் வந்து பெரிய அளவுக்கான வாட்டர் கிரைசிஸ் அங்கே பெருசாக ரீச் ஆகலை. அது இல்லாமல் இது எல்லாத்தையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்த தான் பிளான் பண்ணுறாங்களா, அது கூடுதல் தகவல். இஸ்ரேலிருந்து ஒரு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து உக்ரைனுக்கு அனுப்பியிருக்காங்க. இன்றைக்கி உக்ரைனுக்கு அனுப்பிட்டு அதுக்கு பதில் மறுபடியும் ஏதோ THAAD third வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. மறுபடியும் THAAD வந்து இன்னும் ஒரு ரெண்டு வந்து எக்ஸ்ட்ரா கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. ஏற்கனவே நிறுத்தினதில் கொஞ்சம் எங்கெங்கெல்லாம் ஃபெயிலியர் ஆகிருக்கும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய கெஸ்ஸிங், ஈரான் வந்து IAEAக்கு உடன்படாதனால மறுபடியும் அவங்க ஹோல்டு இருக்குன்ற அடிப்படையில் இவங்க தாக்கல் நடத்துகிறாங்க. இல்லைன்னா இப்போ பொருளாதார தடைகளை போட்டு அங்கே ஏற்கனவே வாட்டர் ப்ராப்ளம் மீதியெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் சான்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. பட் இது வந்து இந்தியாவுக்குமே அஃபெக்ட் ஆகும், குறிப்பாக ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது. குறிப்பாக இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது எல்லா விஷயங்களும் வந்து அடுத்தடுத்து தடைப்படும் அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அமெரிக்கா வந்து தனது முழு வேலையை காட்டிட்டாங்க, தனது சித்து வேலையை வந்து தைவான்கிட்ட காட்டிட்டாங்க. ஏன்னா அவங்க சாதாரண ஆள் கிடையாதுல்ல, முன்னாடி பழக்கிற கொசுவில் கூட கொழுப்பை எடுத்து கரைச்சி விற்கிற ஆளுங்க அவங்க. விடுவாங்களா அவங்க? தைவான்கிட்ட வந்து உனக்கு ஆயுதம் வேணுமா, உங்களை நான் சீனா கிட்டேருந்து காப்பாற்றணுமா, இந்த ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்குல்ல, அதாவது இன்றைக்கி வேர்ல்டுலேயே தைவான் தாங்க சிப் மேக்கிங்கில் வந்து அவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த சிப் ப்ரொடக்ஷனில் 50% எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து ப்ரொடக்ஷனு, மீதி 50% இங்கே, அதுக்கான நீங்கள் அங்கீகாரம் கூட எங்களுக்கு தான் கொடுத்துடணும், கம்பெனி வந்து பாதி ஷேர் மேலே எங்களுக்கு கொடுத்துடணுன்ற மாதிரி சொல்ல, அதற்கு தைவான் மறுத்துட்டாங்க. வாய்ப்பெல்லாம் இல்லை, 50-50லாம் எங்களால் ஸ்ப்ளிட் பண்ண முடியாது, ஒரு 40-60னா கூட பரவாயில்லன்னுவாங்க. இப்போ தைவான் மனசுக்குள்ளே நினைப்பாங்க, ஒழுங்காக அவங்க சீனாவுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, நல்லா வியாபாரம் இருந்தது, நல்லா அப்போல்லாம் சூப்பராக தான் வளர்ந்துட்டு இருந்தாங்க. அமெரிக்கா உள்ளே ஓடி வந்து நீ அவங்களுக்கு கொடுக்குறத விட எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. இவங்களும் என்ன பண்ணாங்க, சீனாவுக்கு கொடுக்கல, அடுத்தடுத்து தடை போட்டாங்க. இப்போ சீனா என்ன பண்ணிட்டாங்க, அவங்களே ஓன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தைவானே கொடுக்குறனா கூட அவங்க வேணான்னிடுவாங்க. சீரியஸாக சொல்கிறேன், அவங்க வேணான்னிடுவாங்க, வேணாம். இப்போ இவங்களை ஒரே ஆப்ஷன் என்ன பாருங்கள், நல்லா இது வந்து ஒவ்வொரு நாடுகளும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அமெரிக்காவின் நரித்தனத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இவங்க பேச்சை கேட்டு தைவான் சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ண மொத்த சிப்பையும் கேன்சல் பண்ணிவிட்டு அமெரிக்கா கூட போகிறேன்னு சொல்லிவிட்டு, அப்போ நீங்கள் எல்லாம் போயிட்டு அவங்களே சரணாகதியாக இருந்து நான் உனக்கு எல்லாமே சேல்ஸ் பண்ணி கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு, கடைசியில் இப்போ என்ன கேட்குறாங்கன்னா 50-50 கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் எதுவும் பண்ண முடியாது, நான் உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கல அப்படின்னா, இப்போ இவங்க சீனா கிட்ட போனாலும் கழுத்து தட்டி அனுப்ப போகிறாங்க. இப்போ என்ன, இப்போ தைவானுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது சரி சரி அங்கே ஜெலன்ஸ்கி ஏதோ கொஞ்சம் ஆடிட்டு இருக்கிறாரு, என்றைக்கு ஒரு கோமணத்தை உருவி துரத்து விட்றாங்களோ அன்னைக்கு தெரியும் தைவானுக்கு. இது நம்ம வந்து ரொம்ப நாளாக இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது கூடுதல் தகவல். அமெரிக்காவும் கொஞ்சம் விவரமாக, அமெரிக்கான்ற பாருங்க, ஐரோப்பா கூட கொஞ்சம் விவரமாயிட்டாங்க. வந்து திருடி வைத்துனுங்கிறாங்கல்ல, அந்த திருடி வச்சுருந்த பணத்தில் ரொம்ப அழுத்தி சொல்ல, எப்பவுமே திருடி வச்சிருக்கிற பணத்தில் 4 பில்லியன் பணம் இப்போ நாளைக்கு முன்ன பின்ன நம்ம சேர்ந்துக்கிட்டாலும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னெல்லாம் வந்து ஃபுல்லாக கொடுத்தாங்க. பட் இப்போ வந்து லோனாக கொடுக்குறாங்க. அமௌண்ட்டு முழுசாக கொடுத்தா தடை விதிக்கிறாங்க ஃபுல்லாக. இப்போ அங்கேருலாம் ஓடி வந்து அவங்க ஒரு நாடே கிடையாது, அவங்க வந்து சொவினாரிட்டின்னு ஒரு அவங்களுக்குன்னு ஒரு எதுவுமே கிடையாது, அவங்க நம்ம கிட்ட நம்பில தான் இருக்கிறாங்கன்னும் போது உக்ரைன்லாம் நாடாக நீங்கள் அங்கீகரித்து கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து தடை விதிக்கிறாங்க. அதே வந்து லோனாக கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேற்று ஒரு 2 பில்லியன் சொன்னாங்க தடை விதிச்சதுனால இன்றைக்கி வந்து அடிஷ்னலாக ஒரு 2 சேர்த்து மொத்தமாக வந்து 4 பில்லியன் நாங்கள் லோனாக கொடுக்குறோம். நாளைக்கு ஏதாவது இஷ்யூ வரும்போது வந்து லோனை அவங்க ரீபே பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாளைக்கு இஷ்யூலாம் இல்லை, அது எப்போ நீங்கள் வந்து லோனாக கன்வெர்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு வந்து நாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம முழுமையாக உங்களுக்கும் அதே கதி தான். அமெரிக்கா பக்கம் ஆயில் அண்டு கேஸ் போகிறோன்னு சொல்லிட்டு நீங்கள் போனதுக்கப்புறம் உங்களுக்கு தைவானுக்கு என்ன செக் வைக்கிறாங்களோ அதே தான் ஐரோப்பா. கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, கொஞ்சம் பார்த்து சோதானமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அங்கேயே இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களாலலாம் ரஷ்யானுடைய கேஸ் அண்ட் ஆயிலெலாம் இல்லாமல் இருக்கவே முடியாது, அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ஸ்பெஷல் சப்சிடி கொடுத்துடுங்கோ, இல்லைன்னா வாய்ப்புகளே இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அதுக்கெல்லாம் நாங்களாம் ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஐரோப்பா வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரியை கொண்டு வந்து இன்றைக்கி பயங்கரமாக சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இதுவரை 2018லேருந்து இதுவரை பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யா வந்து 110 அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இலீகல் வேலையை வந்து செஞ்சுருக்காங்க. இலீகலாக கவுக்கிறது, உள்ளடி வேலைகளை செய்கிறது, அந்த மாதிரியான சட்டத்துக்கு விரோதமான செயல்களை ISIS எப்படி செய்யுமோ அதே மாதிரி 2022லேருந்து இன்ன வரைக்கும் செஞ்சுருக்காங்க. அது வந்து ஒரு கட்டத்தில் வந்து 600க்கும் மேற்பட்ட இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர் வந்து இதில் வந்து இன்வால்வ்மெண்ட்டாக இருந்திருக்காங்க. ஐரோப்பாவை இன்றைக்கி சீர்குலைப்பதற்கும் பெரிய அளவுக்கு செய்வதற்கும் சட்டத்துக்கு புறம்பாக இது மாதிரி இல்லீகலாக எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் ரஷ்யா வந்து தீவிரவாத நாடாக முத்திரை குத்திடலாமான்ற மாதிரிலாம் ஒரு பலிய யோசனை இருக்காங்க. சரி சரி ஓகே, கொஞ்சம் பார்த்து ரொம்ப யோசனை பண்ணாதீங்க. இன்றைக்கி அமெரிக்கா வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க, ஜெர்மனியினுடைய தலைநகரில் யாராவது இருந்தீங்கன்னா உடனே வெளியேறிடுங்க, ஒரு பாம்பு ஒன்று வெடிக்க போகுதுன்னு சொல்ல. அப்புறம் ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. திடீர்னு பாம் ஸ்குவாட்லாம் பயங்கரமாக வந்து அது மிரட்டல் மாதிரி தான் வந்தது, ஆல்மோஸ்ட் வெடிச்சிற மாதிரி தான் பயங்கரமாக சொன்னாங்க பெர்லினில். அதுக்கப்புறம் பார்த்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை அது சும்மா ஒரு லைட்டு தான், பாம் த்ரெட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ ஆகிடுச்சு. ஆனால் திடீர்னு அமெரிக்கா ஏன் அவங்க மக்களுக்கு ஒரு அலர்ட் கொடுத்தாரு, இல்லை இல்லை மக்களே வெளியே வராதிங்க, உள்ளே இருங்க, ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பாம் த்ரெட் வர்றதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அப்புறமே பார்த்தா எதுவுமே இல்லைன்றாங்க. சரி, இந்த பிரச்சனை கொஞ்சம் தான் அப்படின்னா இன்னொரு பிரச்சனையும் வந்தது இன்றைக்கி ஜெர்மனி. திடீர்னு இது மர்ம ட்ரோன் ஒன்று பறந்ததாக சொல்கிறாங்க. அந்த மர்ம ட்ரோன் வந்து இங்கே மட்டும் இல்லாமல் நார்வேயிலும் பறந்துருக்கு. பாரு என்னப்பா எப்பா இந்த மாதிரி சத்திய சோதனை வேறு யாருக்கும் வரக்கூடாதுங்க. சீரியஸாக ஒரு நிம்மதி இழந்து, ஒரு தூக்கத்தை இழந்து, எல்லாத்தையும் இழந்து அப்படியே இப்படி மனம் போன போக்கில் வந்து ட்ரோன் வந்துடுமா வந்துடுமான்ற பார்க்குற அந்த சத்திய சோதனை இருக்கு பாரு, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டங்க. ஐரோப்பாவை நினச்சி நான் வந்து வருந்த வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அந்தளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ஒரு வேதனை சோதனையில் இருக்கிறாங்க. பட் அங்கே சூழ்நிலைன்னு பார்க்கும்போது ரஷ்யா உக்ரைன் சூழ்நிலைன்னு பார்க்கும்போது வரைபடத்தை பார்க்குறீங்களே, கடந்த 2 நாட்களாக தாக்குதல்கள் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. இவங்களும் ரஷ்யாவோட எண்ணெய் கிணறுகள் மீது அட்டாக் பண்ணிட்டே இருக்கிறாங்க. பிரியான்ஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் தொடர்ந்து பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்துறாங்க. 29, 30 நடந்த நிகழ்வுகளை வரைபடங்களாக நீங்கள் பார்க்குறீங்க நீங்கள். சரி, இப்போ ஃபைனலாக உங்களுக்கு ரஷ்யா ஐரோப்பாவோட செய்தியில் முடிக்கணும் அப்படின்னா, நம்மளாம் வீட்டில் வந்து நாய்கள் ஜாக்கிரதை அப்படின்ற ஒரு போர்டு வந்து வெளியே போடுவாங்க கதவு வெளியே. பட் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரோன்கள் ஜாக்கிரதை, இந்த ஏரியாவில் வந்து ட்ரோன் பறக்கக்கூடாது, வேறு எதுவும் பறக்கக்கூடாது, ட்ரக் வந்து இந்த இடத்துல இலீகலாக நிற்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் அடுத்து அடுத்து வந்து அறிவிப்புகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா அவங்க எந்த மண்ணில் இருக்காங்கன்னு பாருங்கள். போலந்துமே என்ன பண்ணிட்டாங்க, தனது போர்க்கப்பலை கொண்டு வந்து போனதுக்கு அந்த பக்கம் ஒரு குட்டி தீவு இருக்குது, அங்கெல்லாம் போய் நிறுத்தி வச்சுட்டு இப்படியே பையனாக்குள்ளே பார்த்துட்டே இருக்கிறாங்க, ஏதாவது வந்துருமா, ட்ரோன் ஏதாவது வந்துருமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பைனாக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஃபேன் சுற்றினா கூட ஐயோ ட்ரோன் வந்துருச்சுன்னு கத்துவாங்க போல். அதை எடுத்து பார்த்தா தான் ஐயோ ஃபேனா அப்படின்னு நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ நான் இப்படி பார்க்கும்போது திடீர்னு மேலே ஃபேன் ஓடுன மாதிரி தெரிஞ்சு எனக்கும் திடீர்னு ட்ரோன் வந்த மாதிரி ஒரு ஞாபகம் வந்துருச்சு, அதுக்காக சொன்னேன் நான். ரொமானியா வந்து ஆல்மோஸ்ட்டு நாங்கள் ஃபுல்லாக நேட்டோ நாடுகள் இல்லைன்னா கூட நாங்கள் தனிப்பட்ட முறையில் உக்ரைனுடன் இணைந்து இனி எங்கள் எல்லை பகுதியை காப்பாற்றுவதற்காக ட்ரோன் ப்ரொடக்ஷன் நாங்கள் பண்ண போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் சவுத் ஆஃப்ரிக்கானுடைய அம்பாசிடர் ஃப்ரான்ஸுக்குள்ளார திடீர்னு ஒரு ஹோட்டலில் ரூம் எடுக்கிறார். 22வது மாடி கேட்குறாரு, கொடுக்குறாங்க. மேலே போகிறாரு, என்ன ஆனதோ தெரியல, கண்ணாடி உடச்சிட்டு வெளியே வந்து இறந்து போயிட்டார். போய் பார்த்தா ரூமில் யாருமே இல்லை. ரொம்ப மர்மமாக இருக்குது. ஒரு அம்பாசிடர் ஒருத்தர் இந்த மாதிரி இருப்பது ரொம்ப ரொம்ப இதுதான் முதல் முறை. அதனால் ஃப்ரான்ஸ் தரப்பில் பாட்டியும் பேரனும் தலையை சொரிஞ்சிட்ருக்கிறாங்க. என்ன ஆக போதோ தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மிகப்பெரிய ஒரு செய்தியாகவும் பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் ஒரே ஒரு கேள்வி தான். வெனிசுலானுடைய எல்லை பகுதியில் ஒரே ஒரு போட்டு கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு வந்தால் தாக்கல் நடத்துவேன், இனி அமெரிக்காவுக்குள்ள ட்ரக் கார்ட்டலோட வேலையே இல்லைன்னு சொல்கிறீங்க, ரைட்டு. இன்றைக்கி காலையில் அமெரிக்காவுடைய கடற்பகுதியில் செனஹாப்லன்னு சொல்லிட்டு 12,750 பவுண்டு 94.5 மில்லியன் மதிப்புள்ள போதைப் பொருட்களை ஃப்ளோரிடா பக்கத்தில் நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்கன்னா, தூக்கிருக்கீங்கன்னா, அப்போ அது எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது? வெனிசுலா ஆதானு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏங்க எங்கே நாங்கள்லாம் இல்லைங்க, இது மொராக்கோவிலேருந்து மற்ற எங்கேயோ வந்துட்டுருக்குங்க. அது இல்லாமல் இது வேறு பாதை இருக்குது, நம்ம கூட நிறைய தடவை சொல்லியிருந்தோம், அந்த வரைபடத்தில் நம்ம காட்டியிருந்தோம். அப்போ இது எப்படி வந்தது? அப்போ நீங்கள் நிஜமாகவே மீனவர்கள் மீது தாக்கல் நடத்துகிறீங்களா, இல்லை ட்ரக் கார்ட்டல் மீது தாக்கல் நடத்துகிற அந்த கேள்வி வருதா இல்லை அமெரிக்கா கிட்ட? ஒன்று. இரண்டா, ஃபைனலாக வாழ்க்கையில் என்றைக்காவது அவ்வளோதான்பா எனக்கெல்லாம் வயசாகிடுச்சுப்பா அப்படின்னு நீங்கள் என்றைக்காவது நினச்சிருக்கீங்களா? ஒரு 50 வயசு தாண்டிடுச்சுனாவே அவ்வளோதான்பா இனிமேல் குழந்தை குட்டிங்களை பார்த்துட்டு ஃபேமிலி எப்படியே போயிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக ஒரு தன்னம்பிக்கை பதிவு. இந்த தன்னம்பிக்கை பதிவை பார்த்து நீங்கள் அப்படியே தட்டி எழ போகிறீங்க. நீங்கள் தட்டி இழந்து இனி நான் எனக்கு வந்து என் இளமையை திருப்பி கொண்டு வர போகிறேன்னு நீங்கள் நினைக்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், டாம் குரூஸ் இருக்கிறார்ல, ஹாலிவுட் நடிகர், அவருக்கு வயசு 63. நோட் பண்ணிங்க, எவரானார் நோட் பண்ணுங்கள், எவ்வளோ? 63. இன்னொரு நடிகை அவங்க பார்த்தீங்கன்னா 37 வயசு, அனாட்டி அர்மாசா. இவங்க 2 பேரும் எங்கே கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா விண்வெளியில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களாம். ஏற்கனவே அவர் 3 தடவை கல்யாணம் பண்ணி விவாகரத்து பண்ணிட்டாங்க. இந்த அம்மா ஒரு தடவை கல்யாணம் பண்ணி விவாகரத்து பண்ணிட்டு இருக்கிட்டாங்க. இப்போ இந்த அம்மாவுக்கு 37, அவருக்கு 63 வயசு. 63 வயசில் ரொம்ப சிறப்பாக இளமையாக கல்யாணம் பண்ணும்போது நீங்களும் சரி நானும் சரி வயசாயிருச்சுன்ற ஃபீலிங் எப்போவுமே வாழ்க்கையில் வரவே கூடாது. எனக்கு இதை பார்த்தோன்னு ஒரு யோசனை வருது, வெளியில் சொன்னால் சாப்பாடு கிடைக்காது, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்லி சந்தோஷம்.
சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. சரி, ஓகே. உங்களுக்கு ஏதாவது ஆதங்கம் இருந்தால் சொல்லிவிடுங்கள் ஐயா. முடித்து விடுகிறேன். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.